லேடீஸ் அண்ட் ஜென்டல்மென் எங்கள் அழைப்பை ஏற்று கார் ரேசில் கலந்து கொண்ட அனைவருக்கும் எங்கள் நன்றி பெங்களூரிலிருந்து புறப்பட்டு சென்னை கோவை ஊட்டி மைசூர் வழியாக மீண்டும் பெங்களூர் வந்து சேரும் இந்த ரேசில் முதல் பரிசு பெற்ற திரு அருண் அவர்களுக்கு இந்த வெற்றி கோப்பை அளிக்கப்படுகிறது வழக்கம் போல இம்முறையும் மிஸ்டர் பிரகாஷ் அவர்கள் இரண்டாம் பரிசை பெறுகிறார்கள் ஏய், போய் பிரைஸ் வாங்கிக்கேண்ட் வருஷா வருஷா செகண்ட் பிரைஸ் தானே இதை வாங்குறதை விட வாங்காமையே இருக்கலாம்

ஆமாமா உங்க உத்தரவு இல்லாம நான் எந்த இன்வெஸ்ட்மெண்ட் செய்ய மாட்டேன் அருண் இன்னும் மூணு மாசத்துல நம்ம முதலாளி இங்க வர குட் மார்னிங் குட் மார்னிங் சார் மேனேஜிங் டைரக்டர் உள்ள இருக்காரு

இப்போ மேனேஜிங் டேரக்டர் விஸ்வநாதன் சம்பவம் பட்டுவாராசியை சொல்லி பிரபு கிட்ட பணம் கொடுத்து ஏய் எப்ப பார்த்தாலும் இதே ஞாபகமா இன்ஃபர்மேஷன் பீரோ ஊர்ல யாராரு எப்பப்ப என்னென்ன செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க இதையே ஒயாம டைரியில் எழுதிக்கிட்டு இருக்கிறேன் இதனால என்னையா பிரயோஜனம் சும்மா இல்லையா எனக்கால டைரி எழுதி தெரியாது ஒன்னால ஒண்ணுமே சரியா செய்ய முடியாது பிரபு கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கான் அவன் என்னயா பண்ணுவான் என் தலை எடுத்து நான் பாத்து வேலைக்கு வந்தவன் இன்னைக்கு நிலைமை என்ன அவன் கேஷ் எது குமார் அவன் கார் கல்ல முக்கியமான விஷயம் விட்டு போச்சு அவனுக்கு கம்பெனியில பெரிய வீடு நீ மாற கொடுக்க மாசா மாசம் வீட்டை வந்தா பூனைக்கு ஒரு காலம் வராமையா போயிடும்

நீங்க ஒரு ஹீரோ வேணும் கேட்டீங்கல்ல சான்ஸ் கேட்டு வந்திருக்காரு ட்ரை பண்ணி பாருங்க ஓகே வணக்கம் வணக்கம் மேடம் நான் ஒரு ஆபீஸ்ல வேலை செய்றேன் ஆனா எனக்கு நடிக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை எல்லாருக்கும் தான் நடிக்கணும்னு ஆசை இருக்கு ஆமா ஏதாவது மேடல நடிச்சிருக்கீங்களா இதுவரைக்கும் நடிச்சது இல்ல ஏதாவது சான்ஸ் கிடைச்சதுன்னா நல்லா நடிப்பேங்கற நம்பிக்கை இருக்கு எல்லாருக்கும் தான் நம்பிக்கை இருக்கு வசனம் பேச தெரியுமா ஓ பேசுவீங்களா இந்த மனோகரா சினிமா பாத்துக்கிங்களா அதுல தர்பார்ல வர வசனம் எல்லாம் நல்லா பாடம் பண்ணி வச்சிருக்கேன் இங்க பேசுங்க பாக்கலாம் வசனம் மட்டும் இல்ல நடிப்போட பேசணும் நடிப்பா அம்மா ரெண்டு பேரும் கை பிடிச்சுக்கங்க எதுக்கு எதுக்கு மனோகரா சங்கிலி சீன் அப்பதான் வசனம் வரும் புடிங்க நான் உங்க தம்பி மாதிரி எப்படிமா நடிப்பு வருது இப்பதான் கோமல கோமேதகத்திலை கோவில் குயில் குதிக்கும் மான் என்றெல்லாம் உம்மால் புகழப்படும் இந்த கோணல் புத்தி காரியின் பொள்ளிக் கங்களை கொடிய நாக்கி என்னுடைய கூர்வாటికి இலையாக்கி அதுக்கு தான் உமை மற்ற பக்கதுனே ஆஹா நரந்த பட்டாள தீப்ணம் ஆக்கிவிட்டு காலவட்டம் சுற்றியவர்களை சுத்தியவர்களை சுடுгать நித்திய அப்பா இனிமேதால வந்து கிக்குனஸ் நம்ம கதைக்கு வருவோம் என்ன கதை உங்ககிட்ட பிரானமா சோஷலா லவ் ஸ்டோரி

நீ உனக்கு தெரியாதா வீட்டுக்கு எந்த பொருள வாயிட்டு இருந்தாலும் முதல்ல விலையை தான் சொல்லும் நான் சண்டை போட்டதுக்கு அப்புறம்தான் உண்மையான விலையை ஒத்துக்கும் ஏன்ன இது வேலை நூத்தி ஐம்பது ரூபாய் தானே உண்மைதாமா நூத்தி ரூபாய்தான் என்ன செய்யறது உங்களுக்கெல்லாம் மலை அளவுக்கு செய்யணும்னு எனக்கு ஆசை என்னால முடியல அதனால தான் கம்மி விலைக்கு வாங்கிட்டு வந்தாலும் நிறைய விலையை சொல்லி நானே பெருமை என்ன தப்பு அது சரி ஏமாடலுக்கு பிடிச்சிருக்கா போய் கண்ணே காதலோ காதல் அதையே கேக்குறேன் அம்மா யாரோ ஒரு புண்ணியவதி கை நிறையா காதல் வத்திரத்தை கொடுத்து ராத்திரிக்குள்ள பாடம் பண்றாங்க ஐயோ ஐயோ காதல் வசனம் பேச லட்சணமா இதுவானே அதை கண்ணே ஆயிரம் காலமானாலும் நீ அழகி அல்லவா காலங்கள் கடந்தாலும் நீ குமரி அல்லவா அன்பே காதலுக்கு எண்ணமும் கண்ணும் தான் சாட்சி அன்று நீயும் நானும் ஆடினோம் பாடினோம் வளர்ந்தோ அப்படி மூடணும் காதலுக்கு இந்த கண்ணை ரொம்ப முக்கிய ஆமா நீ எனக்கு பின்னாத பொறந்தவா எனக்கு தெரியாத விஷயங்கள்லாம் உனக்கு எப்படி தெரிஞ்சது

வலக் கம்போலன அல ட்ரேடி எங்க அண்ணன் கோட் டெலிவரா போடுறேன் இந்த ஆபீஸ்ல வெரி குட் எழுதி உங்க அண்ணன் கோட் விடாம படிக்கிறது யாராவது நம்மள பைத்தியக்காரன் நினைச்சுருவாங்க பா சார் ஒரு என்ன சார் இதெல்லாம் உங்க பார்த்தா சூப்பர் மார்க்கெட்டா இருக்குதா மருந்து செல்லைக்கோப்பு வேப்பல பச்சை மலரா வேறு என்ன டிஸ்பென்சரியா சந்தை கடையா டேய் என் வைத்திய முறையை தனி டைப்டா நான் இயற்கை வைத்தியம் இங்கிலீஷ் வைத்தியம் நாட்டு வைத்தியம் சித்த வைத்தியம் ஆந்திரீகம் சாந்திரீகம் யாந்திரீகம் ஆயுர்வேதம் எஜுர்வேதம் சாமவேதம் எல்லாம் கலந்து என் வைத்தியம் நீ யார என்ன கேக்குறதுக்கு ஊர் ஏமாற வரைக்கும் நான் தான் டாக்டர் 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 ஏன் டாக்டர் இப்போ நீங்க டாக்டர் வணக்கம் டாக்டர் டாக்டர்

உங்களை கையெடுத்து கும்பிடுறேன் பரவாயில்ல பரவாயில்ல டாக்டர் என் பாடி தாங்காது ஏற்கனவே வீக் என்ன விட்டுருங்க டாக்டர் நீங்க அப்படி எல்லாம் கூடாது டாக்டர் இல்ல அமெரிக்கா போயிச்சோம்னா நான் அட்ஜஸ்ட் பண்ணிப்பேன் உள்ளூர் போயிச்சோம்னா எனக்கு ரொம்ப பயம் இப்ப கிட்ட எப்படி கெஞ்சிரும் பாத்தீங்களா டாக்டர் டாக்டர் நூறு ரூபா பீஸ் தரேன் பணத்தை சம்பாதிச்சுடலாம் உயிரை சம்பாதிக்க முடியுமா டாக்டர் இருநூறு ரூபாய் தரேன் என் உயிருக்கு அதான் விலையா டாக்டர் முன்னூறு ரூபாய் முன்னூறு ரூபா ஒரு தரம் முன்னூறு ரூபாய் ரெண்டு தரம் முன்னூறு ரூபாய் மூணு தரம் என் உயிர் என்ன ஏலம் போடுறீங்களா

நமக்கு என்ன பீதிப்படி ஆகட்டும் என்னடி இதெல்லாம் காதல் அப்ப தாண்டி நடிப்புல உணர்ச்சி வரும் இப்ப பார்வையிட்டேன் ஆமண்டி நான் சொல்றது நிஜம்தான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு தான் சொல்றேன் சாந்தி பிரபுவை காதலிக்கிறா ஒரு நாள் பழக்கத்திலேயே காதல காதலுக்கு ஒரு நாள் ரொம்ப அதிகண்டி ஒரு நிமிஷம் போதும் நேத்து சாந்தி என்ன சொன்னா தெரியுமா என்ன சொன்ன பிரபு மாதிரி வாட்ட சாட்டமான ஆளை நான் பார்த்ததே இல்ல அவர் கண்ண பார்த்த உடனே நான் அப்படியே மயங்கிட்டேன் அப்படி இப்படின்னு அழந்தாடி ஆனா அவருக்கு காதல் காதல்சனம் கூட பேச வர மாட்டேங்குது மாட்டேது நான் அவகிட்ட சொன்னேன்டி அதுக்கு அவ தெரியுமா நாடகத்துல வராட்டி பரவாயில்ல நடைமுறையில வந்தா போதும்னு சொல்றாடி போதும் இப்ப பாருங்க காதல் படம் புரிய போட்டா என்ன நான் எதிர்பார்க்கவே இல்லை கண்ணே காலங்கள் கலந்தால் யுகங்கள் முடிந்தாலும் காதல் என்பது சாஸ்வதமான வார்த்தை என்றோ அந்த இனிய சொல்லுக்கு உயிர் உடல் எல்லாமே தான் கண்ணே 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 என்னடி என்னென்னமோ பேசுகிறது காதல் காதல் அப்படி ஆள உருக்குது கவுனே கவுனே உறுக்குது

உனக்கு பைத்தியம் நீ எனக்கு இல்ல எங்க அப்பாவுக்கு ஐ அம் சாரி உங்க அப்பாவுக்கு பைத்தியம் எப்பவுல இருந்து நீ பிறந்ததுல இருந்தா என்னதே ஐ அம் சாரி உங்க அப்பா பிறந்ததுல இருந்தா ஐயோ நான் சொல்றத கேளுங்க சார் ரெண்டு வருஷத்துக்கு முன்னால திடீர்னு ஒரு நாள் சாயங்காலம் ஏழு மணி இருக்கும் ரவுடி ரங்கங்கிறவன் கத்தியும் கையுமா எங்க அப்பாவை தேடி வந்துட்டான் எதுக்கு ஷேவ் பண்றதுக்கா ஐயோ கொலை செய்யறதுக்கு அதாவது சதக் சதக்குன்னு குத்துறதுக்கு குத்தினா

இந்த கேஸ் ஏழுல இருந்து எட்டு வரைக்கும் போயிட்டீமா

ரெண்டு ವರ್ಷமாவே எனக்கு அடிக்கடி உடத்தால வலி வருதுப்பா தூயி எடுத்தவா சீக்கிரமா உங்க மகனை டெஸ்ட் பண்ணுங்க டாக்டர் லேட் பண்ணாதீங்க ப்ளீஸ் இல்ல லேட் பண்ணல சார் மாதிரி நல்ல மனசு ஊர்ல இருக்கு அப்பனக்கெல்லாம் இருந்தா एवளவு நல்லா இருப்பீங்க நீ என்ன ஒண்ணு இல்ல டிபன் ரெடி சரி சரி எல்லாம் ரெடி பண்ணி டேபிள் மேல எடுத்து வைடா டாக்டர் வாங்க டிபன் சாப்பிடுவோம் என்ன டிபன் தெரியல யோ ஏக்கி இன்னும் அஞ்சு நிமிஷம் தானே இருக்கு ஐயோ பாவம் யாரு பெத்த பிள்ளையோ இந்த டாக்டர் நாய் இப்படாத பாடு பாட போறாரு هيا <applause> تعال <applause> <applause> <applause>